குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்கு நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு சில அற்புத பூஜை டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. செவ்வாய் வெள்ளி அப்படின்னுட்டாலே அம்பாளுக்கு உகந்த இரு முக்கியமான தினங்களுங்க. ஈவன் ஞாயிற்றுக்கிழமையும் கருமாரிக்கு உகந்த நாளுங்க. செவ்வாய் வெள்ளியில் வந்துட்டுங்க நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி மா போட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம் சேர்த்துட்டுங்க கங்கே கங்கே கங்கேன்னு உங்கள் வாசல்லேருந்து வீடு முழுக்க தெளிச்சிட்டு வாங்கங்க. வீடு முழுவதுமே சுத்தி ஆகிடும். ஒரு நல்ல அற்புத சக்தி அங்கே நிறைஞ்சிருங்க. அதுக்கப்புறமாங்க சில்லறை காசுகள் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டுங்க அது மேலே வந்து பச்சை கற்பூரம், மஞ்சள், துளி ஜவ்வாது அதில் போட்டு வச்சுக்கோங்க. கட்டாயமாக நல்ல வாசனை நிறைந்த பூக்கள், அதாவது ஒரு தாமரைப்பூ எவ்ரி ஃப்ரைடே வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாமரைப்பூ பூஜையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலங்க புற்றுள்ள அம்மன் கோவில் இருக்குன்னா ரொம்ப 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 விசேஷங்க. புற்றுள்ள அம்மன் கோவில் வந்து நம்மளுடைய சகல தோஷங்களையும் பாவங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை வாய்ந்ததுங்க. அம்மன் கோவிலுக்குங்க அபிஷேகத்துக்கு நல்ல பால் கொடுங்க, தேன், வாசனை திரவியங்களுங்க, பன்னீர் அந்த மாதிரி வாங்கி தரலாம். நல்லா ரெண்டு தீபம் போடுங்கங்க. ச அந்த தீபம் எரியிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து போகும். எப்போவுமே புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு போகும்போதுங்க எலுமிச்சம்பழமும் விரல் அந்த மஞ்சள் வாங்கிட்டு போங்க. அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்கங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை வந்து எப்போவுமே உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அந்த மஞ்சளை மாற்றிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுடைய காரிய தடை நீங்கும். நீங்கள் எங்கு போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு சக்தி கிடைக்குங்க. அந்த மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரிங்க வீட்டில் வந்து விபூதி குங்குமம் வச்சுருப்போம் இல்லைங்களா? விபூதி வைக்கிற அந்த டப்பாவில் வந்துட்டுங்க கோவிலில் தருகிற அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற வில்வ இலைகள் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு வில்வ இலை போட்டு வைங்க, அவ்வளவு நல்லது. அந்த குங்கும டப்பாலங்க கோவிலிருந்து தருகிற துளசி, அதை கொஞ்சம் துளசி அந்த குங்குமத்தில் போட்டு வைங்க. அந்த விபூதியும் அந்த குங்குமமும் நீங்கள் இந்த இலைகளை சேர்த்ததுக்கப்புறம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களை சுற்றி ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும். எல்லாமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடக்குங்க. அந்த சக்தி அந்த விபூதிக்கும் அந்த குங்குமத்துக்கும் அப்படி ஒரு ஆற்றல் கிடைக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க, சின்ன சின்ன மாற்றங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயம் நமக்கு நல்ல மாறுதல்கள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். எப்போவுமே நம்மை சுற்றி ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்குங்க, நல்லதே நடக்கும். Thank you so much.